நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு வழியாக வந்து பிருந்தா வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். பிருந்தாவை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் நம்ம வீராக்கும் வள்ளிக்கும் வந்து பயங்கரமான சண்டையெல்லாம் வந்துருச்சு. அங்கே பார்த்தா பாண்டியன் வந்து நம்ம வீராக்கு உண்மையெல்லாம் புரிய வச்சுட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து விஜயை வந்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ பிருந்தாவை இப்படியெல்லாம் பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஒழுங்காக வீட்டை விட்டு வெளியில் போ, எனக்கு உன்னை பற்றி தெரியும்டி, பிருந்தாவை வந்து இந்த வீட்டில் பிடிக்காத ஒரே ஆள் நீ தான், வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டு அந்த பேக்கை தூக்கிட்டு வந்து வெளியில் போட்டு இவங்க விஜய் வந்து வெளியே அனுப்பிடுறாங்க. விஜய் வந்து வாசல்கிட்டே நின்றுக்கிட்டு, இங்கே பாருங்க மாமா, நான் செத்தாலும் சரி இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல உட்காந்துடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, டேய் விஜய் வந்து இந்த வீட்டில் தான் இருப்பா, வீட்டில் தான் எங்கேயோ இருக்கணும், தேடுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா விஜய் வந்து அந்த மொட்டை மாடியில் வந்து அந்த தண்ணி டேங்குள்ளே கிடக்காங்கள, அவங்க வந்து முங்க போகிறாங்க. அந்த நேரத்தில் மொட்டை மாடி பக்கம் வந்து நம்ம மாறன் வந்து வராங்க. வந்தவொடனே இந்த தண்ணி டேங்குள்ளே போயிருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு சரி எதுக்கும் செக் பண்ணி பார்த்துருவோன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஏறி செக் பண்ணி பார்க்காங்க. பார்த்தோன்னே அவருக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. உள்ளே பார்த்தா நம்ம பிருந்தா வந்து மயங்கி போய் உள்ளே வந்து இருக்காங்க. ஏ பிருந்தா பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கத்துன உடனேயுமே எல்லாருமே வந்து வந்து அங்கே மேலேருந்து பிருந்தா வந்து மேலேருந்து தூக்கிடுறாங்க. தூக்கி கீழே வந்து அவங்களுக்கு வந்து மயக்கத்தெல்லாம் தெளிய வச்சு அவங்கள்ட்ட வந்து கேட்காங்க, நீ எப்படி தான் அங்கே போன, யார் தான் உன்னை கூப்பிட்டு போனா அப்படி இப்படின்னு கேட்காங்க. தெரியலை, எனக்கு தெரியாது, நான் வந்து கார்த்தியை தேடி கீழே வந்துக்கிட்டு இருந்தேன், அந்த நேரத்தில் யாரோ வந்து என்னை மயக்கம் போட வச்சு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எப்படி உனக்கு தெரியாமல் மயக்கமெல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அப்போ தான் நம்ம பிருந்தா வந்து சொல்கிறாங்க, என்னை பின்னாடி கூடி வந்து யாரோ ஏதோ பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நல்லதாக போச்சு விஜய்க்கு, பார்த்தீங்களா பார்த்தீங்களா அத்தை, எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான், அவங்களே கூட்டமாக சேர்ந்து எல்லாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் என்னையை வந்து இதுக்கு பகடக்காயாக வச்சு என்னையை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு பிளான் போடுறாங்க. எனக்கு என்னமோ வந்து கார்த்தி மாமாவையும் என்னையும் இந்த வீரா மாறன்னு சேர்ந்து ரெண்டு பேருமே பிரிச்சுருவாங்க தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஏய் அப்படிலாம் கிடையாது, இந்த வீட்டு மருமகனி உன்னைய வந்து யாருமே இங்கேருந்து பிரிக்க முடியாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளி வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அத்தை, போகிற போக்க பார்த்தா இவங்கெல்லாம் பிளான் பண்ணி என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க போல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை என்ன அவங்க துரத்துறது, நீ தான் வந்து நியாயப்படி தாலி கட்டிட்டு வந்த கார்த்தியோட பொண்டாட்டி இந்தா வந்திருக்காளே, இவ வந்து யாருக்கும் தெரியாமல் தாலி கட்டிட்டு வந்திருக்கா, உன்னை வீட்டை விட்டு விரட்டுறாங்களா, இரு அவளையே நான் வந்து வீட்டை விட்டு விரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பிருந்தாவோட பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து வெளியில் போட்டு, பிருந்தா இனிமேல் நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, ஒழுங்காக வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, என்ன என்ன வள்ளியம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு வீரா, உனக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, வீட்டில் வந்து ஒரே ஒரு பொண்டாட்டி தான் இருக்கணும் கார்த்திக்கு, அது வந்து விஜயா தான் இருக்கணும். பிருந்தா வந்து இப்போ யாருக்குமே தெரியாமல் போய் தாலி கட்டிட்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் கல்யாணமாக வந்து எடுத்துக்க முடியாது. பிருந்தா அந்த வீட்டில் இருந்தால் அவள் உயிருக்கும் ஆபத்து, இங்கே நடக்கிற பிரச்சனைக்கும் அவள் தான் காரணம்னு சொல்லுவாங்க, அதனால் அவளை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது தான் எனக்கு வந்து சரியாப்படுது, அவளை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்து போட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. அங்கே பார்த்தா பிருந்தா வந்து நான் வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், நான் கார்த்தியை விட்டு போக மாட்டேன், இந்த ஜென்மத்தில் வந்து எனக்கு புருஷன் ஒருத்தர் இருந்தால் அது கார்த்தி தான், நான் கார்த்தியை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டா விஜய் இதுக்கு முன்னாடி உட்காந்துருந்தாங்கல்ல அதே மாதிரி அவங்க ஒரு பக்கம் உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீராவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்னடா வீட்டில் வந்து இப்படி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, இதுக்கு என்னதான்டா ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு பார்க்காங்க. வெளியில் வந்து அவங்க அண்ணனோட ஆட்டோ இருக்குது, பாண்டியனோட ஆட்டோ. அதை எடுத்துகிட்டு அவங்க பாட்டில் விறுவிறுன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது ரோட்டில் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. போகிற வழியில் பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு அண்ணனோட யோசனையாகவே இருக்குது. அண்ணன் என்ன தானே பண்ணுறது, வீட்டில் இப்படி பிரச்சனை வருதுனே, இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோவில் புலம்பிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் அவங்களுக்கு ஒரு மாதிரி தூக்கம் வர்ற மாதிரி செய்கிறாங்க. உடனே ஓரமாக ஆட்டோவை போட்டுட்டு அவங்க பாட்டில் அந்த இடத்துல படுத்து தூங்குறாங்க. அப்போ வந்து பாண்டியன் வந்து அவங்களோட கனவுல வந்துடுறாங்க. என்ன வீரா, நீயே இப்படி வந்து பண்ணலாமா, வீட்டிலையே தைரியமான பொண்ணுனா அது நீ தான், அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வீரா வந்து அவங்க அண்ணன்கிட்ட பேசுகிறாங்க. அண்ணன் என்ன பண்ணுறேனே தெரியல, என்னை சுற்றி நடக்கிறது என்ன தான் நடக்குதுனே புரியலை, பெரிய பிரச்சனையாக இருக்குனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, நம்ம சுற்றி நடக்கிறது பிரச்சனை தான், எப்பயுமே பிரச்சனை நடக்க தான் செய்யும். அந்த பிரச்சனையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டாதான் அது நம்மளை அமுக்கிரும். நம்ம வந்து அந்த பிரச்சனையில் தலையை தூக்கவே கூடாது. நம்ம வந்து அதை வந்து தூக்கி ஓரமாக போட்டுட்டு தூரத்தில் பாரு, அந்த பிரச்சனையே வந்து ரொம்ப சிறுசாக தெரியும். நீ எல்லா பிரச்சனையும் அப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வீராவுக்கு வந்து தூக்கம் கலைஞ்சிருது. டக்குன்னு வந்து அண்ணன் என்ன சொன்னார் கனவுல அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்காங்க. பிரச்சனையெல்லாம் நீ கண்டுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல. உடனே மூஞ்சியை கழுவிட்டு திருப்பி வந்து ஆட்டோவை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. பார்த்தா பிருந்தா வந்து வீட்டு வாசல்லே உட்காந்து அப்படியே படுத்து கிடக்காங்க. ஏய் பிருந்தா எந்திரி வா, வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அக்கா என்னக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இனிமேல் நீ வாழ போகிற வீடு இதுதான், இனிமேல் உன்னோட புருஷன் வீடு இதுதான், நீங்கள் தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அதிரடியாக முடிவெடுக்காங்க. உள்ளே பார்த்தா வள்ளியும் நம்ம விஜயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடியே வந்து நம்ம இவங்களை வந்து மாசாக கூட்டிகிட்டு வராங்க. நம்ம இவங்க பிருந்தாவை வந்து. உடனே அவங்க வந்து, ஏய் நிப்பாட்டு, நான் தான் அவளை இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொன்னேன்ல, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பேச்சை மீறி நீ வந்து பிருந்தாவை வீட்டுக்குள்ளே கூட்டு வருவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் வள்ளியம்மா, தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடாதீங்க. இனிமேல் பிருந்தாவோட வீடு இதுதான், பிருந்தா வந்து இங்கே தான் வாழ போகிறா. இனிமேல் பிருந்தாவை யாராவது ஏதாவது சொன்னால் அது என்னைய சொன்ன மாதிரி, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கிட்ட வந்து பயங்கரமாக மாசா டைலாகெல்லாம் பேசிட்டு வீரா வந்து பிருந்தாவை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.